Hi friends, welcome to lifestyle with home love. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு நிறைய நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி போடுற மாதிரி இருக்குது. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, மேரேஜ் ஃபங்க்ஷன், அந்த வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். டைம் இருக்கவங்க பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? இது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ தான். அதாவது மாற்று அளக்கிற வீடியோ. மாற்று அளக்கிறது, அரிசி அளக்கிறது, அந்த இதெல்லாம் ஒன்று தான். அது கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு ஈவினிங் நடக்கிற ஃபங்க்ஷன். அதுக்கு முன்னாடி தாலி செயின், பட்டு புடவை, முகூர்த்த புடவை எல்லாம் வச்சு நம்மளோட குடும்ப கோயிலில் போய் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து வந்த விருந்தாட்களெல்லாம் கவனித்ததுக்கப்புறம் நம்ம மாற்று அளப்பாங்க. அதாவது மாப்பிள்ளைக்கு அண்ணியார், அண்ணனோட ஒய்ஃப், அவங்க தான் அளக்கிறது. இது வந்து ஒரு சம்பிரதாயம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான சம்பிரதாயம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான சம்பிரதாயம் இருந்தது. அதை பார்க்குறதுக்கும் ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி கிடையாது, யாருனாலும் அளப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. இது புதுசாக பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அன்னைக்கு சாரீ கட்டிட்டு, சாரீ கட்டுற ஐடியாவே கிடையாது. கடைசியில் சாரீ கட்டிட்டு டக்குன்னு கிளம்பி போகிற மாதிரி இருந்தது. எல்லாமே கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. இது வந்து மாப்பிள்ளை கைக்கு வேறு ஒரு துணி கொடுத்து அந்த துணியை மாப்பிள்ளை போட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணியார் விளக்கு ஏற்றி அரிசி காலில் தட்டி அதுக்கப்புறம் தான் அந்த மாற்றை அளப்பாங்க. அந்த பாயில் அன்றைக்கி நைட் ஃபுல்லும் மாப்பிள்ளை தூங்கணும். அதுதான் இதோட முறைன்னு நினைக்கிறேன். தூங்கலைனாலும் கொஞ்ச நேரம் அதில் உட்காந்து எலும்பு எலும்பணும், அதுதான் கரெக்டு. அன்றைக்கி மாற்று அளந்துட்டு அன்றைக்கி கையால் கிஃப்ட்டு கொ வாங்கிக்கிட்டு, அது கொழுந்தனார் கிஃப்ட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அன்றைக்கி ஈவினிங் நைட்டு எங்கள் வீட்டில் பரோட்டா பரோட்டா சிக்கன் சாப்ஸு, பொரிச்ச சிக்கன், ஓகே இவ்வளவும் வச்சு சாப்பிட்டாச்சு. நல்லா திருப்தியான சாப்பாடு தான். ஆனால் அவ்வளோவா கூட்டம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தாங்க. ஆனால் டே ஃபுல்லும் நல்லா இருந்தது. ஒரு வைப்பு, கல்யாண வைப்பு வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. எனக்கு மேரேஜ் ஆகி இத்தனை வருஷத்தில் ஃபுல் மேரேஜ் ஃபுல்லு எப்படி இருக்குதுன்னு பார்த்த மேரேஜ்னால் அது இந்த மேரேஜாக தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான வைப்பு. காலையிலே சீக்கிரம் எழும்பி வாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு வீட்டுக்கு கிளப்பி விட்டுட்டாங்க. காலையிலே எழும்பி கிளம்பி ஒம்பதரை டு பத்தரைக்குள்ளே முகூர்த்தம். அதுக்கு போகணுன்னா நம்ம வீட்டிலேருந்து எட்டு மணிக்குள்ளேயாவது கிளம்பணும். பக்கத்தில் தான் மண்டபங்கிறதுனால சீக்கிரம் கிளம்பி போயிட்டோம். மண்டபத்துக்கு போன உடனே மாப்பிள்ளையை ஒரு தனி இதில் சேர் போட்டு உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளையோட துணை பொண்ணு, தங்கச்சியார் எல்லோரும் போய் உட்கார்ந்த உடனே பொண்ணு அழைச்சிட்டு வந்து பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயம் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முகூர்த்தப்பட்டு கொடுத்து அவங்களுக்கு கிளப்பி வர சொன்னாங்க. ஆனால் உள்ளதுலேயே கொடுமையான விஷயம்னா பொண்ணு அழைச்சிட்டு போன உடனே பக்கத்துலேயே கதவை தட்டவும் ஆரம்பிச்சிருவாங்க, டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டுன்னு. அது வரைக்கும் ரொம்ப கூலாக இருக்கவங்க அப்போது டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டுன்னு கிளம்பி கிளப்பியும் கிளப்பாமலும் கூட்டிகிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னமோ கரெக்டான டயத்தில் நல்லபடியாக முகூர்த்தமும் முடிஞ்சிடுச்சு. காலையிலே கிளம்பி போனதுனால சாப்பிடவும் இல்லை, குழந்தைங்களுக்கும் சாப்பிட சாப்பாடு கொடுக்காம கூட்டிகிட்டு போனதுனால அவங்க கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசின்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக க திருமணம் முடிஞ்ச உடனே அங்கே பந்தியெல்லாம் விளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மொதல் பந்தியிலே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிட்டு. கல்யாணம் முடிஞ்ச உடனே அதுக்கு மணமேடை சுற்றுறதுலாம் செம்ம ஃபன்னாக இருந்தது. நாங்களும் கூடவே சேர்ந்து சுற்றிட்டே இருந்தோம். இந்த பழைய மெமரிஸ்லாம் ஞாபகத்துக்கு வரும்ல, அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தங்களோட மேரேஜ்க்கும் அந்த மெமரிஸ்லாம் கண்டிப்பாக வந்துட்டு போவோம். அதே மாதிரி தான் எங்களுக்கும். எங்களோட மேரேஜ் வந்து கொரோனா டைம், ஆனால் அப்படி இருந்தும் நல்லா கிராண்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எங்கள் மேரேஜ். அதே தான் மனசுக்குள்ளே வந்துருந்தது. கல்யாணம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கோ இந்த சுற்றி போடுவாங்கள்ல, அது பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, அனந்தரம் பண்ணுறது. அது பண்ணி முடித்ததுக்கப்புறம் மணமேடை மூணு சுற்று சுற்றுனாங்க. இங்கே வந்து விளக்கு தூக்குறதுக்கும் பெட்டி தூக்குற பேழை பெட்டி தூக்குறவங்களுக்கும் இங்கே வந்து ஏதாவது மோதிரம், கை செயின் அந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இங்கே இந்த ஊரில் அப்படி ஒரு சம்பிரதாயம் உண்டு. அதாவது மாப்பிள்ளைக்கு தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கு தம்பியாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்க மாதிரி இருக்கும். கிஃப்ட்டுன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி, சிலவங்க மோதிரம் கொடுப்பாங்க, சிலவங்க காப்பு செயின் அந்த மாதிரி ஒன்று ஒன்று போடுவாங்க. இங்கேயும் அந்த இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. நடந்து முடிஞ்சோடனே இன்றைக்கி ஃபுல்லுமே நான் ரொம்பவே பிஸியாக தான் சுற்றிட்டு இருந்தேன். அப்படி சாப்பிடையில அப்படியே பொண்ணு கூடயே அப்படியே சுற்றுற மாதிரி பிஸின்னா ஃபுல்லு ஒரு சுற்று நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டு முடித்தோடனே கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு
அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு போவாங்கள்ல, அதுக்கு கூடவே சுற்றிக்கிட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்தது மொத்தத்தில். இருந்தாலும் அன்றைக்கி ஒரே அலைச்சலாக இருந்த மாதிரி இருந்தது. எங்கெங்கெல்லாம் அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தாங்களோ அங்கெல்லாம் நாங்களும் கூடவே போய் ஜூஸு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. காஃபினா குடிக்க மாட்டேன், ஜூஸ் எங்கெல்லாம் கொடுத்தாங்களோ அங்கே மட்டும் குடித்தாச்சு. அப்புறம் எங்கள் வீட்லேயும் அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம். அதாவது கவிக்கு அப்பா ஆல்ரெடி அவங்க ஃப்ரெண்டை வச்சு ஆப்பிளும் பாதாம் மில்க்கும் வாங்க வாங்கி வச்சுட்டு சொல்லிட்டாங்க. அதனால வேலை ஈஸியாகிடுச்சு. இல்லைன்னா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி அது கொடுக்குறதுக்கு இதை விட ரொம்ப டிலே ஆயிரும். இதுவே சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு இவ்வளோ five o'clock five o'clock கிட்ட ஆயிடுச்சு. இதுவே அவங்களே அங்கேருந்து நாலரைக்கு வி மேலே தான் விடுவோன்னு சொன்னாங்க. அதனால் இல்லை இல்லை எல்லார் வீட்லேயும் பால் பழம் கொடுப்பாங்க, கிளப்புங்க கிளப்புங்கன்னு சொல்லி அவசரப்பட்டு கூட்டிகிட்டு வந்த மாதிரி இருந்தது. அப்படி கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் கிளம்புறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. நைட்டு வந்து நான் சேரீ உடுத்தலை, ஃப்ராக் போட்டேன். அதுவும் நல்லா தான் இருந்ததுன்னு சொன்னாங்க. சிம்பிளாக ரெடி ஆனாலும் நமக்கு கம்ஃபர்டபுளாக ரெடியான மாதிரி இருந்தது. இது சேரீ கட்டுறது அழகாக இருந்தாலும் அடிக்கடி கட்டுறவங்களுக்கு தெரியாது, எப்போவாவது ஒரு டைம் கட்டுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் லுக்கு சூப்பராக இருந்தது. நைட்டு வந்து சுருள் வச்சு கொடுப்பாங்க. மா பொண்ணோட தாய் மாமாவுக்கு, பையனுக்கு அந்த மாதிரி சுருள் கொடுப்பாங்க. அதை தான் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுவும் வெத்தலை பாக்கு வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. இந்த சுருள் கொடுக்கறதுமே நிறைய பிரச்சனை எல்லாம் வரும். அதாவது எனக்கு ஃபஸ்ட்டு தரணும், நீ எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கல, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். அது ரொம்பவே பார்ப்பாங்க.
அப்புறம் சுருள் கொடுக்க நேரத்திலே பதினஞ்சு எப்பு மறுவீடப்பு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.